والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نهلك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين ويل يومئذ للمكذبين صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم ويل للعرب من شر قد اقترب എല്ലാ പുലും അല്ലാക്ക് അലഹമുല്ല ഇണ തുണയറ്റവൻ സർവകാര്യത്തെ ചെയ്യും സക്തി ഉടയവൻ അന് അല്ലാ തണിത്തവൻ അവൻ തേവയറ്റവൻ அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல ய குல்லஹு குஃபுவன் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முகம்ம சல்லாஹு அலேஹு வல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் தாபீன்கள் தப தாபீன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்பிரத்தை சொறிந்தருள்வானாக புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன் கன்னியமிக்க அல்லாஹு நல்லே அல்லா சுஹானு உலகத்திலே முழு படைப்பினங்களை விட அல்லாஹ் இறக்க முடியவன் மனிதர்கள் மீது மிருகங்கள் மீது எல்லாம் அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன் இன்னொரு அல்லாஹுடைய பெயர் இருக்கிறது ராகிமீன் கூடியவர்களில் மிக சிறந்தவன் அவன்தான் எங்களோடு உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களோடும் அல்லா இறக்க முடியவன் ஆனால் கண்ணியமிக்க சகோதரர்களே சில செயல்களை செய்துவிட்டோமாக இருந்தால் அந்த செயலில் தொடர்ந்து ஈடுபடுவோமாக இருந்தால் அதே இறக்கமுள்ள ரஹ்மான் சொல்லிருக்கிறான் நீ நாசமடைந்து விடுவாய் நீ நாசமடைந்து விடுவாய் என்று அதே அர்ஹமுர் ராகிமீன் அதே ஹைருர் ராஹிமீன் எங்களுக்கு உபதேசமாக அல்லாஹ் செய்திருக்கின்றார் அந்த நாசம் சிறிய நாசம் அல்ல நாங்கள் பிள்ளைகளுக்கு நாசம் அடைக என்று கூட சொல்ல மாட்டோம் ஆனால் குர் ஆனில் அல்லாஹ் இருபத்தி இரண்டு இடங்களில் நீ நாசமடைந்து விட்டா என்று அல்லாஹ் சொல்கின்றார் இதில் சகோதரர்களே முதலாவது நாசத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் தெரியுமா பொய்யர்கள் பொய்யர்கள் முதலாவது நாசத்தின் சொந்தக்காரர்கள் அல்லாஹ் குர் ஆனில் பன்னிரண்டு ஆயத்துகளில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆயத்துகளில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை மீட்டி மீட்டி கொண்டு வந்திருக்கின்றார் அதிலும் சூரத்துள் முருசலாத் என்ற ஒரு சூறா இருக்கிறது மினாவில் இறங்கிய சூறா இந்த முருசலாத்திலே அல்லா ஒரு ஆயத்தை பத்து தடவை மீட்டி மீட்டி கொண்டு வந்திருக்கின்றார் அது என்ன வய்யல் யௌம இதில் লিল முக்கத்பி கியாமத்துடைய நாளையில் பொய்யர்களுக்கு நாசம்த அப்ப ஒரு தடவை சொன்னா போதாதா சுரதுல் முர்சலாத்தில் 10 தடவை வய்யல் யௌம இதில் লিল முக்கத்பி ويل يومئذ للمكذبين ابتدي سورة الرحمن إلى الله مبتر تروي فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان مبتر تروي الله يكرم எந்த அத்தாட்சியை உன்னால் பொய்யாக்கலாம் முப்பத்தி தடவையும் பொய்யை பத்திதார் சூரத்துல் முருசலாத்தில் பத்து தடவை பொய்யை பத்திதார் சூரத்துல் முத்திபினில் ஒரு தடவை பொய்யர்களுக்கு நாசம்தான் சூரா தூரில் ஒரு தடவை யார் இந்த பொய்யர்கள் சகோதரர்களே மூன்று விடயத்தை பொய்ப்பித்தவர்கள் முதலாவது அல்லாஹுவை அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானா நாங்கள் நம்ப மாட்டோம் என்று சொன்ன பொய்யர்கள் யார் உங்களுக்கு தெரியும் இரண்டாவது முகம மறுத்த பொய்யர்கள் மூன்றாவது மறுமை நாளில் எழுப்பாட்டப்படுவது பொய் என்று மறுத்தவர்கள் இந்த மூன்றையும் மறுத்தவர்கள் தான் பொய்யர்கள் அல்லாஹ் இவர்களுக்கு செய்த எச்சரிக்கை தான் சகோதரர்களே சூரத்துல் முருசலாத்தில் பத்து தடவை சூரத்துல் ரஹ்மானில் முப்பத்தி ஒரு தடவை சூரா முத்தாபி ஒரு தடவை சூரத்து தூரில் ஒரு தடவை என்ன பொய்யர்களே கயாமத்துடைய நாளையில் உங்களுக்கு நாசம் தான் நீங்க நாசமா போயிட்டி இவங்க நாசம் அடைவாங்க என்று அல்லாஹ் ஏற்கனவே அறிவிச்சிட்ட சொல்லாஹு அலையுவ செல்லமுடைய முடிகள் எல்லாம் நிறைக்குது அபுபக்கர் சித்தீக் ரவி அல்லாஹ் கேட்டார்கள் மாலி அரா கஷிப் தயார என்ன முடியெல்லாம் நிறைக்குது உங்களோட சொல்லல்லாஹோ அலையுவ செல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா சூரத்துள் முருசலாத் என்ற முடிகளை நிறைக்க வைச்சு சூரத்துள் தக்குவீர் சில சூறாக்குடைய பெயர்களை சொன்னாங்க நபி அவங்க அண்ணா அறிவிக்கிறாங்க நான் நபி அலையுவ செல்லமோட கடைசி தொழுக தொழுதி கடைசி நபி அவங்க தொழுவித்த தொழுக என்ன தொழுக தெரியுமா மஹ்ரிப் தொழுக இஷா நேரம் நபி அவங்களால முடியல மயக்கம் வந்துட்டு தொழுவிக்கல கடைசியாக சல்லல்லாஹோ அலைவ செல்லம் தொழுவித்த தொழுக மஹ்ரி தொழுக உம் ஃபதுல் ரதி அல்லாஹோ அண்ணா தனது மகன் அப்துல்லா பின் அப்பாஸ் மகனை பார்த்து கேட்டாங்க மகன் நபிசல்லாஹு அலைவ செல்லம் கடைசியா ஓதின சூரா என்ன தெரியுமா உங்களுக்கு மஹ்ரித் தொழுகையில் அதோ தெரியாது முருசலாத் சகோதரர்களே முதலாவது நாசம் பொய்யர்களுக்கு இரண்டாவது நாசம் யாருக்கு இரண்டாவது நாசம் சகோதரர்களை யாருக்கு தெரியுமா முனாபிக்குகளுக்கு அவங்க நாசம் அடைந்து விட்டார்கள் ஏ நல்லா அல்லதீனும் சீனஹும் யுரா ஊ அல்லாஹ் சொல்றான் தொழுகையாளிகளுக்கு நாசம்தான் சில தொழுகையாளிகள் தொழாதவங்களுக்கு அப்ப சில தொழுகையாளிகளுக்கு நாசம்தான் ஏ அவ தொழுறது பொடுபோக்காக அல்லதீன தொழுறது மக்களுக்கு காட்டுவதற்காக இஹ்லாஸ் இல்லை அல்லாவுக்கா தொழுறது வயம் அப்ப பொருளை கூட மக்களுக்கு கொடுக்காம தடுத்துருவாங்க சதகா செய்ய மாட்டான் இவங்க தான் இரண்டாவது நாசமாகிய கூட்டம் இந்த நாசத்துக்கு அரபுல சொல்றது வயல் ஒயில் வயல் என்ற நாசம் வயல் என்பது நரகத்துடைய ஒரு கனவாய் மூன்றாவது நாசம் அடைந்த கூட்டம் யார் മൂന്നാത് നാശമടുന്ന കൂട്ടം അഹ്ല മൂന്നാമത് നാസമടന്ന കൂട്ടം മക്കളുടെ കുറയ പേസരു மக்களுடைய அவன்கிட்ட குறை என்ன இவன்கிட்ட குறை என்ன இதுதான் தொழில் அதுதான் அவங்களோட பறவை இறைச்சி மாதிரி இன்ட்ரெஸ்ட்டா அவங்களுக்கு மத்தவங்கட குறை ஹுமஸா லுமஸா மத்தவங்கள முன்னால விட்டு பின்னால கஞ்சாட சேருந்தா போறாரு பாருங்க இவங்களும் நாசம் அடைஞ்சிட்டாங்க இவங்களும் நாசம் அடைஞ்சிட்டாங்கன்டா உலகத்துல எவ்வளவு பேர் இந்த நாசத்துக்கு ஆயிட்டாங்க எத்தனை பெண்கள்

அளவு நிறுவையில் மோசடி செய்தவர்கள் நாசம் அடைஞ்சிட்டார் தராசு மட்டுமல்ல மக்கள்கிட்ட இருந்து பூர்த்தியா பணம் எடுக்கிறாங்க ஆனா மக்களுக்கு செய்யற சேவை மிக குறைவு எல்லாருமே சேருவாங்க இதுல இது நாலாவது கூட்டம் அல்லா சொல்லிட்டான் வயலண்டத்துக்கு பிறகு வேற நாங்க வந்து துவா கட்டு சரி வருமா வியாபாரத்தில் எல்லா மோசடியும் நடக்குது மௌலானாவா கூட்டி போய் துவா நடக்குது ஆனா அசரத்தை கூட்டி போய் என்ன செய்யற அசரத்தை கூட்டி போய் யாசின் ஃபாத்தியா ஒன்று ஓதுங்க துவா உண்டு அங்க எல்லாம் நடக்குது எல்லா வேலையும் கஞ்சாய நடக்குது குடியாவரம் நடக்குது எல்லா மோசடியும் நடக்குது ஆனா ஹசரத்தும் வார அவரும் பாறை என்னத்துக்கண்டா மோத்த சுளி பாவமே அந்த நூறு டொலரை கொடுத்ததால பரக்க கிடைக்காது உங்களுக்கு அல்லாட நாசத்துக்கு முன்னால எந்த உலமாக்களுடைய துவாவும் சரி வராது இது நாலாவது கூட்டம் சகோதரர்களே ஒயில் உள்ளில் ஐந்தாவது கூட்டம் யார் மக்கள் மீது இட்டு கட்டுறவங்க இட்டு கட்டுறவங்க ஒருவர் செய்யாத ஒன்றை செய்ததாக கட்டி பேசுறவங்க இதுல மீடியா எல்லாம் சேர்ந்துடும் மீடியா இருக்கிற சோசியல் மீடியாக்கள் இவங்களுக்கு பணம் கிடைப்பதற்காக பொய்ய சொல்லிருவாங்க இவங்க இத மக்கள் பார்க்கணும் என்கிறதுக்காக கட்டிடுவார் சாதாரண குற்றம் அல்ல ஒயில் அவர் அடைந்து விட்டார் கிடைக்கிறது நூறு டொலர் ஐம்பது டொலர் பத்து டொலர் பத்தாயிரம் இருபதாயிரம் ஆன ஒயில் இது சகோதரர்களே ஐந்தாவது கூட்டம் ஆறாவது அடைந்த கூட்டம் யார் முஸ்ரீ கீ

தௌராத்த அவங்கள கையால மாத்தி எழுதி அதை வித்தாங்க அல்லா ரெண்டு தடவை சொல்றான் வயல் வயல் நீ நாசம் அடைஞ்சிட்டாய் அதான் தௌராத்து அம்பதுனாயிரம் பிழ இருக்குது தௌராத்துல ஐம்பதுனாயிரம் மாற்றங்கள் செய்யப்பட்டது வேதக்காரர்களுக்கு அல்லா நீ நாசம் அடைஞ்சிட்டி கண்ணியமிக்க சகோதரர்களே முதலாவது யார் பொய்யர்கள் வைலுய்மதிலில் முகதிபி அல்லாஹ் பாதுகாக்கும் இரண்டாவது யார் முசல்லீன் முனாபிக்கான தொழுகையாளிகள் மூன்றாவது யார் வைனுள்ளி குல்லி ஹுமஸ தில்லு மற்றவர்களுடைய குறைகளை பேசி தெரியக்கூடியவர்கள் நான்காவது யார் வைனுள்ளில் முகஃபிபின் அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்கள் ஐந்தாவது யார் வையிலுள்ள இட்டு கெட்டக்கூடியவர்கள் ஆறாவது யார் வவைனுள்ளில் முஷ்ரிகின் இணை வைக்கக்கூடியவர்கள் ஏழாவது யார் யகூதிகள் இந்த ஏழு பேரும் நாசமடைந்துட்டார் மிக்க சகோதரர்களே இந்த உலகத்தில் இந்த உலகத்துல மூன்று காரியங்கள் சரியா செய்யல எங்களுக்கு மூணு கட்டம் வரும் அந்த இடத்துல நாங்க நான் நாசம் அடைஞ்சிட்டனே என்று கவலைப்படுவோம் முதலாவது எப்ப தெரியுமா நான் நாசம் அடைஞ்சிட்டேனே என்று கவலைப்படுற நேரம் அல்ல முழு உலகத்தையும் மௌத்தாக்கி திரும்ப எழுப்பாட்டுவார் எல்லாரையும் வலுப்பாட்டும் பொழுது இந்த பாவியல் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா முதலாவது கபர்ல எலும்புவோம் எலும்பில் எப்படி நீங்க கவலையில தூங்கி காலையில் எலும்புறீங்க கவலையோட இங்க மோத்த சிரிப்பு வராது சிரிப்பு ஒரு நாள் வராது நோயில கவலையில தூங்கி காலை எழுப்பி சிரிப்பாங்களா இல்ல கபுல இருந்து எலும்பக்குள்ள தெரியும் நான் நரகவாதி சொல்ற வார்த்தை என்ன எங்களை யாரப்பா இது கபுல இருந்து எழுப்பாட்டுன்னு நீங்க கொழும்புல பாத்திருப்பீங்க மையத்தை தூக்கிட்டு போகல சந்தி சந்தி அந்த ஆயத்து தான் ஓகுறேன்

இதத்தான் ரஹ்மான் வாக்களித்தது ரசூல்மார்கள் உண்மப்படுத்திய இதைத்தான் இனம் பள்ளி உலகத்துல எழும்பணம் ஒரு நாளை முதலாவது தருணம் ரெண்டாவது தருணம் என்ன தெரியுமா சகோதரர்களே எங்கட எண்பது வருஷம் வாழ்ந்தென்னு வைங்களேன் எண்பது வருஷத்துடே ஏடு கையில தரப்படும் ஏடு எண்பது வருஷம் என்ன செய்தோ எண்பது வருஷத்துடைய பைல் கையில கிடைச்சிரும் அத பார்த்த சொல்லுவா யோகா இது என்னடா இந்த பொத்தம் சின்னதையும் உட்டுதில்ல பெரியதையும் உடல் இல்ல சிரிச்சது கூட இருக்குது சிரிச்சதும் இருக்குது சொல்றாங்க உள்ளமாக்கள் சின்ன சிரிப்புண்டா புன்முறுவல் பூத்தது சும்மா அப்படியே பல்ல காட்டு சும்மா சிரிச்சது இதுவும் அதுல இருக்குது பெருசா சிரிச்சது அதுவும் இருக்குது என்னடா இது இந்த புத்தகம் நாசமேன்பாங்க இரண்டாவது தருணம் அதனால தான் புத்தகத்துல பருமதியானவைகளை சேர்த்துட்டு மௌத் ஆகும் மூன்றாவது மூன்றாவது ஒருவர் இருக்கிற பல கூட்டாளிமார் உலகத்தில் ஆயிரக்கணக்கில கூட்டாளிமாரு லட்சக்கணக்கில் கூட்டாளிமா ஆனா உருப்படியான ஒரு கூட்டாளி இல்லை உருப்படியான கூட்டாளி இந்த எப்பவும் புத்திசாலிகள் கூட்டாளிமார் எடுப்பாங்க எப்படி தெரியுமா நான் மௌத்தானா கபரடிய வந்து துவா கேட்பானா இப்படி யோசிப்பான் கூட்டாளி நான் மௌத்தானா எனக்காக துவா செய்யற ஒரு கூட்டாளி அங்க போய் மனுஷர் மைதானத்துல பார்த்தா கூட்டாளி மாறல்ல அவனே நரகத்துல யா வயலா ஒரு நல்ல கூட்டாளி இல்ல ஏன் நல்ல கூட்டாளி எதுக்கு தெரியுமா அந்த கூட்டாளி கூட்டாளியை கூட்டி சொர்க்கத்து இந்த மூணு தருணமும் சகோதரர்களே தனக்கு நாசமே என்று மனிதன் கத்தக்கூடிய நேரம் தான் கியாமத்தினர் அதனால தான் கண்ணியமிக்க சகோதரர்களே அந்த ஏழு கூட்டத்தில் சேர்ந்து விட கூடாது இந்த மூன்று கட்டத்தையும் சரியாக்கி கொள்வதற்கு உலகத்தில் முதலாவது கபர்ல இருந்து எழும்பும் போது சிரித்து எழும்புறதுக்கு தயாராகி மௌத்தாகணும் இரண்டாவது சகோதரர்களே நாளாந்த ஏடுகள் போய்கொண்டே இருக்குது அந்த ஏடுகள்ல பாவங்கள் போகாம நல்லவுகள் போறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும் மூன்றாவது சகோதரர்களே பல நல்ல நண்பர்கள் எங்களுக்கென்று உருவாக்கி கொள்ளணும் அவங்க எங்களுக்காக துவா செய்வாங்க எங்களோட மௌத்துக்கு பிறகும் எங்களுக்காக பேரை சொல்லி துவா கேட்பாங்க கயாமத்துடைய நாளில் எங்களோடு இருப்பாங்க எல்லாம் வல்ல அல்லா அனைத்து வகையான நாசங்களை விட்டும் யா அல்லா எங்களை பாதுகாப்பாயாக உனது ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நசீபாக்குவாயாக யா அல்லாஹ் உலக வாழ்க்கையை சிறந்ததாக ஆக்குவாயாக கபருடைய வாழ்க்கையை சிறந்ததாக ஆக்குவாயாக யாருக்கெல்லாம் நீ நாசம் என்று சொன்னாயோ அந்த கூட்டத்தை விட்டு எங்களையும் எங்களது பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நண்பர்களையும் பாதுகாப்பாயாக يا الله ويا رمانا سرق واضح الله انجل آقوا يا وارتي لا إله إلا الله محمد رسول الله انجل كلمة ورد ويبرية توفيق سيوا وآخر دعوانا عن الحمد لله رب العالمين الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون وقال النبي صلى الله عليه وسلم: ويل للعرب من شر قد اقترب فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله فإن التقوى تنجيك من النار وتدخلكم الجنة أقول قولي هذا وأستغفر الله لي واستغفروا إنه هو الغفور الرحيم اللهم <applause> صل الحمد لله والصلاه والسلام على رسول الله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وبارك على محمد فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله وقال النبي صلى الله عليه وسلم ارحم امتي بامتي ابو بكر واشدهم في امر الله عمر واصدقهم حياء عثمان واقضاهم علي رضي الله عنهم وفاطمه سيده نساء اهل الجنه والحسن والحسين سيدا شباب اهل الجنه من هذه الامه الله الله في اصحابي لا تتخذهم غرضا من بعدي اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات ربنا عليك توكلنا واليك انبنا واليك المصير ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الامي وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين